இப்போது பிரச்சனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாவதை யாரும் தடுக்கவில்லை. நீங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் நீங்கள் இப்போது நடத்துகிற இந்த செயலிலே உண்மை இருக்கிறது என்பது அப்பாவி தொண்டர்கள் அறிய மாட்டார். எத்தனை முறை சமாதான பேச்சுவார்த்தைகள் தலைமையினுடைய நேரடியாக நடைபெற்றது என்பதையும் நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் ஒரு நிமிடம் தெய்வத்தை சாட்சியாக வைத்து உங்க மனசாட்சியிடம் கேட்டுப்பார். இப்போது பிரச்சனை எங்கிருந்து வந்தது? முதல் முதலே நிலைப்பாட்டை மாற்றியது யார்? அந்த நிலைப்பாட்டை தொடர்ந்து கட்சிக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு யார் காரணம்? மூல காரணம் யார்? இந்த காரணங்களுக்கு வித்தாக இருந்தவர் யார்? அத்தனையும் சாட்சாத் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வெற்றி வரலாறுக்காக நான் என்னை தியாகம் செய்து கொள்வதற்கு ஒரு நாளும் தயங்கியதில்லை. இந்த நிமிடமே அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் என்னை விடுவித்துக் கொள்வதற்கும் நான் தயங்குவதல்ல. நான் பதவிற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஆசைப்பட்டவன் அல்ல. நான் வகிக்கின்ற இந்த பொறுப்புகள் எல்லாம் விசுவாசத்தோடு நான் பணியாற்றமைக்காக தலைமை என்னை தேடி கொடுத்த பதவிகள் தானே தவிர, அங்கீகாரமே தானே தவிர, நான் தேடி போய் பெற்ற பதவிகள் அல்ல. என் கழக பணி மீது, நான் கழகத்தின் மீதும் தலைமை மீதும் கொண்டிருக்கிற விசுவாசத்தின் மீதும் நீங்கள் களங்கம் கற்பிக்க முயற்சிப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் இதை வேதனையின் உச்சியிலே இருந்து, நீங்கள் விரக்தியின் விளிம்பிலே இருந்து கேட்ட கேள்விக்கு நான் வேதனையின் உச்சியிலே இருந்து உங்களுக்கு தாழ்மையோடு உங்க கவனத்திற்கு நான் எடுத்து வைக்கின்றேன். மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் விரக்தியின் விளிம்பிலே நேற்றைய தினம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். மாண்புமிகு அண்ணன் அவர்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று மக்களிடத்தில் அந்த செய்தி சென்றுவிடக்கூடாது. மாண்புமிகு அம்மா அவர்கள் நற்சான்று கொடுத்தார் என்று அடிக்கடி தனக்குத்தானே தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார். மாண்புமிகு அம்மா அவர்கள் நம்மோடு இருந்தபோது இதே தேனி மாவட்டத்திலே இவர்தான் அதிகார மையம் என்று சொல்லிக் கொண்டிருந்த போதே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முல்லை பெரியாறு உரிமை போராட்டத்துக்கு இவரை தள்ளி வைத்துவிட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த சாமானிய தொண்டன், எளிய தொண்டன் உதயகுமாரைத்தான் தேனி மாவட்டத்திலே தலைமை தாங்க உத்தரவிட்டார்கள். அன்றிலிருந்து அவர் என்னென்ன நடவடிக்கைகளை தன் அதிகாரத்திற்கு போட்டியாகவோ இணையாகவோ துணையாகவோ அல்லது பின்னாலோ முன்னாலோ எந்த வடிவத்திலும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் எடுத்து வைத்த முயற்சிகள் எல்லாம் அவருடைய மனசாட்சிக்கே தெய்வ சாட்சியாக விட்டு விடுகின்றேன். அதே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தலைமையில செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துகிற போது இவரை தள்ளி வைத்துவிட்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னை அந்த செயல் வீரர்கள் கூட்டத்திலே கலந்து கொண்டு தேனி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக ஆலோசனை வழங்குவதற்கு ஆணையிட்ட இந்த சாமானிய தொண்டன், எளிய தொண்டன், ஏழை தொண்டன் உதயகுமாருக்கு ஆணையிட்டார்கள் என்பதும் அந்த வரலாறையும் அவருக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் தேனியிலே தங்க தமிழ்ச்செல்வன் குடும்ப அந்த திருமண விழாவிற்கு இந்த சாமானிய தொண்டன் உதயகுமாரை அன்றைக்கு அமைச்சராக, தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இரண்டாயிரத்தி பதினொன்னுல அங்கே பங்கேற்று அம்மாவின் வாழ்த்து செய்தியும் அம்மாவின் பரிசையும் கொடுப்பதற்கு எனக்கு ஆணையிட்டார்கள் என்பதையும் தங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். அது மட்டுமல்ல, தாங்கள் இருக்கும் போதுதான் தேனியிலே தேர்தல் பணிகளை நாடாளுமன்றத்திலே வெற்றிக்காக எனக்கு பணியாற்றுகிற வாய்ப்பு கிடைக்கிற போது தலைமைக்கும் இரட்டை இலைக்கும் விசுவாசமாக நான் பணியாற்றி தமிழகம் முழுவதும் வெற்றி வாய்ப்பு நழுவு போகிற போது தேனி மாவட்டத்திலே இரட்டை இலை மலர்ந்தது. அதற்கு இந்த சாமானிய தொண்டனுடைய அந்த விசுவாசமான உழைப்பு எப்படி என்பதை நீங்கள் வேண்டுமானால் உங்கள் வசதிக்காக மறந்திருக்கலாம் அல்லது மறைக்க முயற்சிக்கலாம். அது இன்றைக்கும் உங்கள் மனசாட்சியோடு அங்கே இருக்கிற எளிய தொண்டர்களிடத்துல, சாமானிய தொண்டர்களிடத்துல நீங்கள் ஒருமுறை உங்களுக்கு நேரம் கிடைத்தால் நான் விசுவாசத்தோடு இரட்டை இலை சின்னத்திற்காக பணியாற்றிய அந்த வாய்ப்பை நான் எப்படி உழைத்தேன் என்பதையும், எப்படி விசுவாசத்தோடு பாடுபட்டேன் என்பதையும் அந்த தொண்டர்கள் சான்றுதான் ஆண்டவனுடைய சான்றாக, அம்மாவினுடைய சான்றாக, தலைமையினுடைய சான்றாக நான் நினைக்கின்றேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கை குறைபாட்டில்தான் அப்போது அம்மா அவர்கள் தங்கள் மீது வைத்திருந்த அபிமானத்தை பற்றி இந்த சாமானிய தொண்டர் udhayakumar இடத்திலையும் பகிர்ந்து கொண்டார்கள் என்பதை நான் வெளியே சொன்னால் அது அரசியல் நாகரிகமாக இருக்காது. சத்தியம் செய்து இப்போதும் சொல்லுகிறேன், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கோடிக்கணக்கான தொண்டர்கள் தங்கள் உதிரத்தை சிந்தி உழைத்து வளர்த்து இன்றைக்கு மாபெரும் மக்கள் இயக்கமாக இருக்கிற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, வெற்றிக்காக, எதிர்காலத்திற்காக கழக பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால், புரட்சி தமிழர் எம்ஜிஆர், புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால், மீண்டும் சொல்லுகிறேன், பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், தமிழர் குலசாமி இதய தெய்வம் அம்மா அவர்கள் மறு வடிவமாக இருக்கிற ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால், இந்த நிமிடமே தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் என்கிற பொறுப்பினையும், கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை என்று அம்மா எனக்கு வழங்கிய அந்த பொறுப்பினையும், மாவட்ட கழக செயலாளர் என்கிற பொறுப்பினையும், ஏன் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற பொறுப்பினையும் கூட கழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, கழகத்தினுடைய வெற்றிக்காக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த வெற்றி வரலாறுக்காக நான் என்னை தியாகம் செய்து கொள்வதற்கு ஒரு நாளும் தயங்கியதில்லை. இந்த நிமிடமே அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் என்னை விடுவித்துக் கொள்வதற்கும் நான் தயங்குவதல்ல. ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நான் பதவிற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஆசைப்பட்டவன் அல்ல. நான் வகிக்கின்ற இந்த பொறுப்புகள் எல்லாம் விசுவாசத்தோடு நான் பணியாற்றமைக்காக தலைமை என்னை தேடி கொடுத்த பதவிகள் தானே தவிர, அங்கீகாரமே தான் தவிர, நான் தேடி போய் பெற்ற பதவிகள் அல்ல என்பதை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் கழக தொண்டர்களுக்கும் நான் விளக்கம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு ஒரு சாமானிய எளிய தொண்டனாக அம்மாவின் திருநாமத்திலே, புரட்சி தலைவர் திருநாமத்திலே அம்மா அவர்களுக்கு நான் கட்டியிருக்கிற அந்த திருக்கோயிலிலே என் உயிர் உள்ளவரை, என் உடம்பிலே ஒரு சொட்டு உதிரம் இருக்கின்றவரை அம்மாவின் திருநாமத்தை புகழை எட்டு திக்கும் எடுத்துச் செல்வதற்கு உழைப்பேனே தவிர உங்களை போன்று அதிகாரத்திற்காக, உங்களை போன்று பதவிக்காக இது போன்ற ஒரு சூழ்நிலையை எந்த காலத்திலும் இந்த சாமானிய தொண்டன் சிந்தித்து கூட பார்த்தது கிடையாது. ஆகவே பதவிக்காக, அதிகாரத்திற்காக கட்சிக்கும் தலைமைக்கும் என்றைக்கும் மாற்று சிந்தனையோ எதிர் சிந்தனையோ கொண்டவன் இல்லை இந்த udhayakumar என்பது கழக தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் நன்றாக அறிவார்கள். இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறையுடைய செயலாளராக அன்றைக்கு அம்மா அவர்கள் இருந்தபோது, டாக்டர் வெங்கடேஷ் அவர்கள் சோபாவில் அமர்ந்திருந்த போது இந்த udhayakumar எந்த இடத்திலே அமர்ந்திருந்தார் என்று சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். தயவு செய்து அதை சொல்லுங்கள். உங்கள் காலிலே விழுந்து வணங்கி கேட்கிறேன். நான் எந்த நிலையிலே அமர்ந்திருந்தேன் என்பதை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் உட்கார்ந்திருந்த இடத்திலேதான் நானும் உட்கார்ந்திருந்தேன். இன்றைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து அதை நீங்கள் நாகரிகம் கருதி சொல்லாமல் இருக்க வேண்டாம், சொல்லுங்கள். அது என்ன உண்மை என்று உலகத்திற்கு தெரியட்டும். ஏதோ ஒரு மூடு மந்திரம் போல நீங்கள் வைத்திருப்பதனாலே என் மீது ஒரு தவறான அபிப்பிராயத்தை, என் கழக பணி மீது, நான் கழகத்தின் மீதும் தலைமை மீதும் கொண்டிருக்கிற விசுவாசத்தின் மீதும் நீங்கள் களங்கம் கற்பிக்க முயற்சிப்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் இதை வேதனையின் உச்சியிலே இருந்து, நீங்கள் விரக்தியின் விளிம்பிலே இருந்து கேட்ட கேள்விக்கு நான் வேதனையின் உச்சியிலே இருந்து உங்களுக்கு தாழ்மையோடு உங்க கவனத்திற்கு நான் எடுத்து வைக்கின்றேன். நீங்கள் அமர்ந்திருந்த அந்த இருக்கையை எனக்கு வழங்கினார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக என் மீது எத்தனை எத்தனை களங்கங்கள் நீங்கள் சுமத்துவது ஜனநாயகத்தின் அடிப்படையிலே தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த சாமானிய தொண்டன், எளிய தொண்டன், கட்சியிலே கொடிகட்டுகிற தொண்டன் யாரு வேண்டுமானாலும் முதல் வரிசையிலே கழகப்பணி, மக்கள் பணி ஆற்ற முடியும் என்கிற அந்த ஜனநாயக மாண்பிலே தான் எனக்கு அந்த வாய்ப்பை வழங்கினார்கள். ஆனால் அந்த வாய்ப்பை பெற்றதிலிருந்து நீங்கள் என் மீது அள்ளி சுமத்துகிற வசை சொல்களுக்கும் நீங்கள் என் மீது சுமத்துகிற பழி சொல்களுக்கும் எல்லையே இல்லாமல் போய்விட்டது. இறுதியாக எச்சரிக்கையும் நீங்கள் விடுத்திருக்கின்றீர்கள். இன்றைக்கு உங்களிடத்திலே ஏதோ நாங்கள் தான் ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் என்று பிரச்சனையை திசை திருப்புகிற வகையிலே நீங்கள் பேசி வருவது ஆண்டவனுக்கே பொறுக்காது. இந்த கோடான கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அப்பாவி தொண்டர்களையும் தமிழக மக்களையும் இனியும் நீங்கள் ஏமாற்றக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிலை கூட நான் சொல்லுகிற ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாகி இருக்கிறேன். பிரச்சனை உங்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பதுதான், அதற்காக எந்த எல்லைக்கும் நீங்கள் போவீர்கள் என்பதுதான் இந்த சமீப கால நடவடிக்கைகள். அதிகாரமும் பதவியும் உங்களோடு இருக்கிற போது நீங்கள் அமைதி காப்பீர்கள். உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொன்னால் பிரச்சனை பூதாகரமாக பிரளயமாகிற போல நீங்கள் ஒரு தோரணையை ஏற்படுத்துவீர்கள். இப்போது பிரச்சனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒற்றுமையாவதை யாரும் தடுக்கவில்லை. நீங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் நீங்கள் இப்போது நடத்துகிற இந்த செயலிலே உண்மை இருக்கிறது என்பது அப்பாவி தொண்டர்கள் அறிய மாட்டார்கள். எத்தனை முறை சமாதான பேச்சுவார்த்தைகள் தலைமையினுடைய நேரடியாக நடைபெற்றது என்பதையும் நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் ஒரு நிமிடம் தெய்வத்தை சாட்சியாக வைத்து உங்க மனசாட்சியிடம் கேட்டுப்பார். அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய உத்தரவு கிணங்க உங்களுடைய மருமகன், நீங்கள் பெற்றெடுத்த அருமை மகள், எங்கள் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அவர்களுடைய இல்லங்களிலே நேரிலே வந்து இரவு முழுவதும் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அது வலிமையாக இருக்க வேண்டும். இது அம்மாவுடைய கனவு, அம்மா உழைத்து உயிரை கொடுத்து உருவாக்கிய இந்த இயக்கம், கோடான கோடி தொண்டர்கள் உதரத்தை சிந்தி வளர்த்த இந்த இயக்கம், உங்கள் ஒருவருக்காக இந்த இயக்கத்தை நீங்கள் பலி கொடுத்து விடாதீர்கள். உங்கள் ஒருவருக்காக, உங்கள் ஒருவரின் அதிகாரத்திற்காக இந்த இயக்கத்தை நீங்கள் சிதைத்து விடாதீர்கள் என்று எத்தனை முறை எத்தனை மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேர்களும், இது ஆண்டவன் சாட்சியாக சத்தியம். இதுவே பொய் இருக்குமானால் அவரை மறுத்து சொல்ல சொல்லுங்கள், நான் இன்னும் ஆர்வத்தோடு சொல்லுகிறேன். ஆகவே கட்சி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றுதான் கட்சி அம்மாவினுடைய புகழை, புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் பாரத ரத்னாவுடைய புகழை புரட்சி தலைவர் எடப்பாடி தலைமையிலே இன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு மேலே இது வலிமையோடு கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலே எந்த விதமான தயக்கம் யாருக்கும் இல்லை. மனசாட்சியோடு சொல்லுங்கள், பலாப்பழத்திலே நிற்பதற்கு யார் தான்? நீங்கள் பதவி ஆசையினால மத்திய அமைச்சர் ஆகிவிடலாமா என்று கூட அந்த ஆசை என்ன என்பது எனக்கு தெரியும்.
என்ன விவரங்கள் என்ன பேசப்பட்டது, எல்லா விவரங்களும் எனக்கு தெரியும். அரசியல் நாகரிகம் கருதி நான் அதை சொல்லவில்லை. ஆகவே நான் சொல்லவும் மாட்டேன். அது நாகரிகம் மட்டுமல்ல, தலைமை நம் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கும் அது உகந்தது அல்ல என்கிற காரணத்தினால நீங்கள் பேசுவதெல்லாம் உண்மை என்று நினைப்பது. எத்தனை நிலைப்பாடு மாறி இருக்கிறேன். என்னை நிலைப்பாடு மாறியவனாக சொல்லுவேன். நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, கட்சிக்கு, தலைமைக்கு, இரட்டை இலை சின்னத்திற்கு தலைமை தாங்குகிறவர்களை வழிமொழிந்து முன்மொழிந்து பாராட்டி பேசியதும், அவர்களுக்கு துணை நின்றதும், அவர்களுக்கு விசுவாசமாக பணியாற்றியதும், அவர்களுக்காக உயிரையும் பணிய வைத்து பணியாற்றுவதும், உயிரையும் தியாகம் செய்வதற்கும் தயார் என்று சொல்வது அது மேடை பேச்சு அல்ல. அது என் உதரத்திலிருந்து வருகிற பேச்சு, சத்தியமான பேச்சு. இப்போது பிரச்சனை எங்கிருந்து வந்தது? முதன் முதலே நிலைப்பாட்டை மாற்றியது யார்? அந்த நிலைப்பாட்டை தொடர்ந்து கட்சிக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு யார் காரணம்? மூல காரணம் யார்? இந்த காரணங்களுக்கு வித்தாக இருந்தவர் யார்? அத்தனையும் சாட்சாத் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ். ஆகவே உங்களை வணங்கி கேட்கிறேன், எனக்கு எச்சரிக்கை விடுகிற தகுதி உங்களுக்கு இல்லை. நான் எந்த எச்சரிக்கையும் எதிர்கொள்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறேன். இன்னும் விவாதிக்க வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் நானும் தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டுக்குள் ஒரு விசுவாச தொண்டனாக இந்த பதிலும் உங்களுடைய எச்சரிக்கைக்கு அல்ல. இது என் மனக்குமரலை, என் மன உளைச்சலை அவர் சொன்னிய அந்த எச்சரிக்கையிலிருந்து எனக்கு உறக்கமில்லை, உணவு உட்கொள்ள முடியவில்லை. இந்த சூழ்நிலையில நான் இன்னும் இந்த இதிலே உண்மை இல்லை என்று நீங்கள் திருப்பி கூறினாலும் அதையும் நம்புவதற்கு சில பேர்கள் இருப்பார்கள். அவர்களை பற்றி நான் கவலை இல்லை. இது அனைத்தும் தெய்வ சாட்சியாக நான் சொல்லுகிறேன். ஆகவே பிரச்சனை என்பது கட்சியின் ஒற்றுமையிலே இல்லை, உங்கள் அதிகாரத்திற்கான தவிர அது அம்மாவின் ஆன்மா, புரட்சி தலைவரின் ஆன்மா அது பார்த்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்களும் கழகப்பணி ஆற்றி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு வேஷ்டி கட்டக்கூட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? மூன்று முறை முதலமைச்சராக இருந்த நீங்கள் இன்றைக்கு கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாகி இருக்கிறீர்கள், அதற்கு என்ன காரணம்? பொருளாளராக இருந்த நீங்கள் இன்றைக்கு எந்த பதவியிலும் இல்லாத நிலையிலே வந்திருக்கிறீர்கள், அதற்கு என்ன காரணம்? இதையெல்லாம் நீங்கள் ஒரு நிமிடம் இதய சுத்தியோடு சிந்தித்து பார்த்தீர்களானால் இதற்கு உண்மையான விடை கிடைக்கும். ஆனால் நீங்கள் சுயநலத்தோடு சிந்தித்து பார்த்தால் இதற்கு விடை கிடைக்காது. ஆகவே உண்மையாக கட்சியின் பற்றோடு விசுவாசத்தோடு நீங்கள் சிந்தித்து பாருங்கள். என் கழக பணியை களங்கப்படுத்துகிற விதத்திலே அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் நெஞ்சிலே ஈட்டியை கொண்டு குத்துவதை போல இருந்ததுனாலே இது என்னுடைய தாழ்வான சமர்ப்பணம். நன்றி, வணக்கம்.